பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
Six forty five.
அலிஃப் சகீராவுடைய பாடம். மத்துடைய அலிஃபும் அல் அலிஃபு சகீராவும் ஈக்குவல் சமமானது தான். பாருங்க, சின்ன பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது அலிஃப் அலிஃப் சகீரா ஆ என்று நீட்டி சொல்லிக் கொடுப்போம். நாம இங்க வந்து அந்த உச்சரிப்பு மட்டும் சொல்லுவோம். ஆ பா தா தா.
Ba Ta Ta
நாவின் நுனி மேல் வரிசை நடு பற்களுடைய ஓரங்களை டச் பண்ணுங்க. த ஜ
Ta Ja
அ ஆ த.
Qa Da
ஹா வந்து என்ன எழுத்து? இஸ்திஅலாவுடைய எழுத்து, சரிங்களா? அதனால இந்த ஹாவை எப்படி சொல்லணும்? வாய் நிரம்ப சொல்ல வேண்டும். ஹா ஹா ட த த.
Qa Da Da Da
நாவின் நுனி மேல் வரிசை நடு பற்களுடைய ஓரங்களை டச் பண்ணுங்க. த ரா ரா ஃபத்ஹா பெற்று வரும்போது வல்லினமாக ஓத வேண்டும்.
Za Ra
அதன் அடிப்படையில் இந்த ரா வல்லினமாக வாசிக்கப்படும். ஜ
Za Sa Sha
ச ஷ ஃப ஃப.
Qa Qa
இஸ்திஅலாவுடைய எழுத்துனால வல்லினமாக தஃஹீமாக சொல்ல வேண்டும். எவ்வாறு சொல்ல வேண்டும்?
Tafkhim
ஃப.
Sa
அதே போல தா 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 தா
Ba Qa Ba Qa
ரா.
Ba
இந்த எழுத்துக்கெல்லாம் என்ன எழுத்துக்கள்மா? இஸ்திஅலா. ஆ கா
A Gha Fa
பா. கைன் வந்து என்ன எழுத்து? இஸ்திஅலா.
Isti'la
கா என்ன எழுத்து?
Qa Isti'la
க ல மா நா ஹ வா யா ஆ.
Ka La
இஸ்திஅலாவுடைய எழுத்து கிடையாது. அடுத்து பமீருல் ஹாவுடைய பாடம். பமீருல் ஹா அவன் என்ற அர்த்தத்தை தரக்கூடிய, அவன் அது என்ற அர்த்தத்தை தரக்கூடிய பமீர் பிரதி பெயர் சொல்.
Ha
இதற்குன்னு தனி சட்டம் இருக்குது. பமீருல் ஹாவுக்கு முன்னால சுக்குன் வந்தா பமீருல் ஹாவை நீட்டக்கூடாது. மின்ஹு சொல்லுங்க.
Min
குர்ஆன்ல சில இடங்கள் இருக்குது, அங்கே வந்து சுக்குன் பெற்றிருந்தும் நீட்டக்கூடிய விதிவிலக்கான சட்டம் இருக்கும். சரிங்களா? சில இடங்கள் தான். ஹாவுக்கு முன்னால கஸ்ரா வந்துச்சுன்னு சொன்னா அந்த ஹாவை பமில் ஹாவை ஹரக்கத்தின் அளவு நீ என்ன செய்யணும்? நீட்ட வேண்டும். ஹா ஹாவுக்கு முன்னால ஃபத்ஹா வந்தா இரண்டு ஹரக்கத்தின் அளவு என்ன செய்யணும்? அதே போல பம்மாவை வைத்து நீட்ட வேண்டும். தமிழ் அதாவது இந்தியாவில் அச்சிடப்படக்கூடிய குர்ஆனா இருந்தா அதாவது கஸ்ராவை வைத்து நீட்டுவதற்கு அலிஃப் சகீராவை கீழே எழுதிடுவாங்க இந்த மாதிரி பிஹி.
B.
வாவை நீட்டுவதற்கு சரிங்களா, இந்தியாவில் அச்சிடப்படக்கூடிய குர்ஆன்ல இந்த தம்மாவை தலைக்கீழாக எழுதி அதுக்கு உல்டா பேஷ் என்று உருதுல சொல்லி கொடுப்பாங்க. சரிங்களா? தலைக்கீழாக எழுதி அதை நீட்டி சொல்லி கொடுப்பாங்க. லஹு லஹு என்று சொல்லக்கூடாது.
لا.
லஹு ரெண்டு ஹரக்காவினாலும் என்ன செய்யணும்?
لا.
நீட்ட வேண்டும். நாம ஓதக்கூடிய அரபு நாடுகளில் அச்சிடப்படக்கூடிய அந்த குர்ஆன்ல பாத்தீங்கன்னா வாவ் சகீரா என்ன எழுதப்பட்டிருக்கும்? சிறிய வாவ் எழுதப்பட்டிருக்கும்.
صغير.
பாருங்க, லஹு ஓதும் போது நீங்க கவனிக்கணும். அவன் அது என்ற அர்த்தம் தரக்கூடிய பமீருல் ஹாவுக்கு அடுத்ததாக நீட்டுவதற்காக வேண்டி சிறிய வாவ் எழுதப்பட்டிருக்கும். சரிங்களா? இதற்கு இந்த சட்டத்திற்கு மத்து சிலா சூரா என்றும், கூடுதலா நீட்ட வேண்டிய இதுக்கு அடுத்து ஹம்சா வந்துச்சுன்னு சொன்னா மத்து சிலா குபுரா என்றும் சொல்லப்படும். லஹு.
له.
அதே போல இங்க கஸ்ராவை ஹரக்கத்தின் அளவு நீட்டுவதற்காக வேண்டி அடையாளமாக சிறிய யா போடப்பட்டிருக்கும். பிஹி.
به.
இந்தியாவில் அச்சிடப்படக்கூடிய குர்ஆன்ல அலிஃப் சகீரா கீழே எழுதப்பட்டிருக்கும். அதற்கு கடா தேர் என்று சொல்லப்படும். பிஹி.
به.
ரைட். பாருங்க, இதனுடைய பயிற்சி தான் இங்க கொடுத்திருக்கிறாங்க. முத முதல் லைனை மட்டும் வாசிப்போம். பிஹி ரப்பிஹி மிஸ்லிஹி வகீலிஹி
به. مثله. وقيله.
பஅதிஹி
بعده.
ஹாதிஹி
هذه.
தூனிஹி.
هديه.
அடுத்த பாடம் யா வாவ் அலிஃப், அலிஃப் வாவ் யா. சில சமயங்களில் சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா இந்த அலிஃப் வாவ் யாவுக்கு மேல அலிஃப் சகீரா எழுதப்பட்டிருக்கும். அப்போது அலிஃப் சகீராவை தான் வாசிக்க வேண்டும். யா வாவ் என்ன செய்யப்படாது? வாசிக்கப்படாது. சரிங்களாமா? உதாரணமாக பாருங்க, இலா
إلى.
மன்னிக்கணும், யா அல்லது வாவுக்கு மேல அலிஃப் ஸகீரா எழுதப்பட்டிருக்கும். யா அல்லது இந்த யா அல்லது வாவுக்கு மேல அலிஃப் ஸகீரா எழுதப்பட்டிருக்கும். எதை மட்டும் தான் வாசிக்கணும்? அலிஃப் சகீராவை தான் வாசிக்க வேண்டும். வாவு என்ன செய்யப்படாது? வாவு யா வாசிக்கப்படாது. இலா, அலா, பலா என்பதை போல.
إلى بنى
அதே போல ஸலாத்துன்,
صلاة
ஸலவா என்று வாசிக்கக்கூடாது. ஸலாத்துன், ஜகாத்துன்.
صلاة زكاة
இருபத்தி ரெண்டாவது பாடம் என்னன்னு சொன்னா, பன்மையினுடைய வாவுக்கு அடுத்ததாக ஒரு அலிஃப் எழுதப்பட்டிருக்கும். அந்த அலிஃப் என்ன செய்யப்படாது? வாசிக்கப்படாது. ஊத்து
أتو
என்பதை போல. அடுத்த பாடம் இருபத்தி மூன்றாவது பாடம், அலிஃபுக்கு பகரமாக யா எழுதப்பட்டிருக்கும். நிறுத்தும் போது என்ன செய்யணும்? ஆஹ் மத்து இவதுடைய சட்டத்தை ஃபாலோ பண்ற மாதிரி ஹுதா என்று நிறுத்த வேண்டும். சேர்த்து ஓதுவதாக இருந்தால் ஹுதன் என்று வாசிக்க வேண்டும். சொல்லுங்க, ஹுதன், அதன்.
هدى عدن
நிறுத்தும் போது ஹுதா, அதா, புஹா, புஹா என்று வாசிக்க வேண்டும். இருபத்தி நான்காவது பாடம் ஹம்சத்துல் வஸ்லி. சொல்லுங்க,
همزة الوصل.
ஹம்சத்துல் வஸ்ல், அதாவது சுக்குன் பெற்ற சுக்குன் பெற்ற எழுத்தை கொண்டு ஆரம்பிக்கக்கூடிய வார்த்தையை நம்ம என்ன செய்ய முடியாது, வாசிக்க முடியாத காரணத்தினால ஒரு ஹம்சாவை என்ன செய்வாங்க, ஆரம்பத்துல ஆட் பண்ணுவாங்க. இந்த ஆட் பண்ணக்கூடிய ஹம்சாவுக்கு பெயர் தான் என்னது? சேர்க்கப்படக்கூடிய, கூடுதலாக சேர்க்கப்படக்கூடிய, வாசிப்பதற்காக சேர்க்கப்படக்கூடிய இந்த ஹம்சாவுக்கு பேர் என்ன சொல்லுங்க? ஹம்சத்துல் வஸ். சொல்லுங்க.
همزة الوصل.
சில வினை சொற்களுக்கு முன்னால இந்த ஹம்சத்துல் வஸ்ல் வரும்போது அந்த வினைச்சொல்லினுடைய மூன்றாவது எழுத்தை பார்க்க வேண்டும். அதான் சட்டம். மூன்றாவது எழுத்துக்கு மேல ஃபத்ஹா அல்லது கஸ்ரா இருந்தால் இந்த ஹம்சத்துல் வசலுக்கு கஸ்ரா கொடுக்கணும். என்ன கொடுக்கணும்?
كسرة.
இந்தியாவில் அச்சிடப்படும் குர்ஆன்ல ஆல்ரெடி போட்டே இருப்பாங்க. ஆனா குறிப்பு, இங்க அச்சிடப்படக்கூடிய அரபு நாடுகளில் அச்சிடப்படக்கூடிய குர்ஆன்ல கஸ்ரா போடப்பட்டிருக்காது. சில இடங்களில் ஹம்சத்துல் வசலுக்கு மேல ஹரக்காத்துகள் போடப்பட்டிருக்காது. அப்ப நீங்க மூணாவது எழுத்தை கவனிக்கணும். ஃபெஅல் வெர்பு வினை சொல்லாக இருந்தால் மட்டும்தான் இந்த சட்டம். நவுன் பெயர் சொல்லாக இருந்தால் அங்கே வேற சட்டம் பின்னால வருது. பாருங்க, மூன்றாவது எழுத்துல தம்மா இருக்கனால ஹம்சத்துல் வசலுக்கு தம்மா வைத்து வாசிக்க வேண்டும். ஹம்சத்துல் வசலுக்கு முன்னால வாவ் அல்லது ஃபா வந்துச்சு சொன்னா ஹம்சத்துல் வசல் விழுந்துடும், வாசிக்க மாட்டோம். பாருங்க, உதுஉ
ادعوا
வதுஉ
أدعو.
இர்கப்.
إرغب.
பாருங்க, இங்க ஹம்சத்துல் வஸ்லுக்கு கஸ்ரா கொடுக்கிறோம். ஏன்? மூன்றாவது எழுத்தான கைனுக்கு மேல என்ன இருக்குதுமா?
فتحة.
ஃபத்ஹா இருக்கின்ற காரணத்தினால். இர்கஉ
اركعوا.
வர்கஉ
واركعوا.
இக்ரா
اقرأ.
வக்ரா உஸ்ஜுத் வஸ்ஜுத் என்பதை போல.
واقرأ. اسجد. واسجد.
அடுத்த பாடம் இருபத்தி ஐந்தாவது பாடம் மத்துடைய பாடம். மத்துனா என்ன மீனிங்? நீட்டுதல். மத்துனா என்ன மீனிங்மா?
நீட்டுதல்.
மத்து ரெண்டு வகை. மத் அஸ்லி சொல்லுங்க.
மத் அஸ்லி.
மத் அஸ்லின்னு சொன்னா ஒரிஜினல் மத். இதற்கு முன்னால ஒன்பது பத்து பதினொன்னாவது பாடத்துல படிச்சுட்டோம். ஃபத்ஹா பெற்ற ஃபத்ஹா ஃபத்ஹாவை தொடர்ந்து வரக்கூடிய அலிஃப், கஸ்ராவை தொடர்ந்து வரக்கூடிய யா, தம்மாவை தொடர்ந்து வரக்கூடிய வாவ், இந்த மூன்றுக்கும் மத்துடைய எழுத்துக்கள் என்று சொல்லப்படும். இந்த மூன்றுக்கும் என்ன சொல்லப்படுமா?
துடைய எழுத்துக்கள்.
மத்துடைய எழுத்துக்கள். இந்த இடத்திற்கு மத் அஸ்லி என்று சொல்லப்படும். இந்த இடங்களுக்கு என்ன சொல்லப்படும்?
மத் அஸ்லி.
மத் அஸ்லி. சொல்லுங்க. பாபூபி, பாபி பூன்னு எழுதிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். பாபி பூ.
بابي.
ஹரக்கத்தை அளவு நீட்ட வேண்டும். இப்ப இந்த அலிஃப் இல்லைன்னு சொன்னா, அல் அலிஃபுல் மத்தியா இல்லைன்னு சொன்னா பா அப்படின்னு சொல்லுவோம். அல் அலிஃபுல் மத்தியா வந்தனால என்ன சொல்றோம்? பா நீட்டுறோம். கஸ்ரா மட்டும்தான் வருது, யா அல் யாவுல் மத்தியா வரலன்னு சொன்னா பி அப்படின்னு சொல்லுவோம். அல் யாவுல் மத்தியா வந்தனால எப்படி நீட்டுறோம்? பி நீட்டுறோமா இல்லையா? நீட்டுறோமா இல்லையாமா? இங்க வெறும் தம்மா மட்டும் வந்தா எப்படி சொல்லுவோம்? பு. அல் வாவுல் மத்தியா வரும்போது எப்படி சொல்றோம்? சொல்லுங்க, பூ. எனவே இந்த மூன்று எழுத்துகளுக்கும் என்ன சொல்லப்படும்? மத் அஸ்லி.
أصلي.
இரண்டாவது வகை மத் ஃபர்இ. சொல்லுங்க,
مد فرعي.
மத் ஃபர்இ. இங்க நான்கு வகைகளை கொண்டு வர்றாங்க. சரிங்களா? எத்தனை வகை கொண்டு வர்றாங்க? நான்கு வகை. மத்துடைய எழுத்துக்கு அடுத்ததாக ஹம்சா அல்லது சுக்கூன் வருவதை கொண்டு மத்து ஃபர்இ, மத்து ஃபர்இ என்ற சட்டம் ஏற்படுது.
فرعي.
பாருங்க, மத்து முத்தசில் முதல் சட்டம் என்ன?
مد متصل.
மத்து முத்தசில். மத்துடைய எழுத்துக்கு அடுத்ததாக ஒரே வார்த்தையில ஹம்சா வறுமையானால் அந்த இடத்தில் ஏற்படக்கூடிய மத்துக்கு பெயர் மத் முத்தசில். சொல்லுங்க.
مد متصل.
இதற்கு மற்றொரு பெயர் உண்டு, மத் வாஜிப். சொல்லுங்க.
مد واجب.
இங்க இந்த இடத்தில் நான்கு அல்லது ஐந்து அலிஃப் வரை கட்டாயம் நீட்ட வேண்டும். கட்டாயம் நீட்ட வேண்டும். பாருங்க, ஷா ஜி அ
ஜி
சு.
சு.
புரியுதுங்களா? அடுத்து மத் முன்ஃபசில் சொல்லுங்க.
மத் முன்ஃபசில்.
மத்துடைய எழுத்துக்கு அடுத்ததா ஹம்சா ஒரே வார்த்தையில் வராமல் அடுத்த வார்த்தையில் வறுமையானால் அந்த இடத்தில் ஏற்படக்கூடிய மத்துக்கு பெயர் மத் முன்ஃபசில்.
மத் முன்ஃபசில்.
அப்போது என்ன சட்டம்? இரண்டிலிருந்து நான்கு அலிஃப் வரை என்ன செய்யலாம்? நீட்டலாம், நீட்டுவது கூடும். எனவே இதற்கு மத்து ஜாயிஸ் என்று மற்றொரு பெயரும் உண்டு, மத்து ஜாயிஸ்.
ஜாயிஸ்.
பாருங்க, قالوا إنها
قالوا
ما أنت.
ما
அடுத்த மத்து மத் லாசிம் சொல்லுங்க.
மத் லாசிம்.
மத்துடைய எழுத்துக்கு அடுத்ததாக ஷத்தஹ் அல்லது சுக்கூன் வறுமையானால் இவ்வாறான இடங்களில் ஏற்படக்கூடிய மத்துக்கு பெயர் மத்து லாசிம். சொல்லுங்க, மத் லாசிம்.
மத் லாசிம்.
என்ன சட்டம்? இங்க மூன்று அல்லது ஐந்து அலிஃப் வரை நீட்ட வேண்டும். உதாரணமாக பாருங்க, தாபத்துன். மத்துடைய எழுத்துக்கு அடுத்ததாக இங்க என்ன வந்திருக்குதுமா? என்ன வந்திருக்குது? ஷத்த வந்திருக்குது. ஆஹ் இங்க சொல்லுங்க, தாம்மத்துன். சாமத்துன். இங்க பாருங்க, மத்துடைய எழுத்தான அல் அலிஃபு ஸகீராவுக்கு அடுத்து சுக்குன் வந்திருக்குது. ஆ ஆன. அடுத்து பாருங்க, மத்த ஆரித் சொல்லுங்க.
மத் ஆரித்.
தற்காலிகமாக மத்துடைய எழுத்துக்கு அடுத்ததாக சுக்குன் வருகிறது. அதுவும் நிறுத்துவதற்காக இந்த மாதிரியான சுக்குன் வரும் நிறுத்தக்கூடிய இடங்களில். அப்ப தற்காலிகமாக வரக்கூடிய தற்காலிகமாக வரக்கூடிய சுக்கூனுக்கு முன்னால் மத்துடைய எழுத்து வறுமையானால் அந்த இடத்தில் ஏற்படக்கூடிய மத்துக்கு பெயர் என்னமா?
عارض.
பெரும்பாலும் நிறுத்தக்கூடிய இடங்கள்ல தான் இந்த மத்த ஆறில் வரும். மத்த ஆறில் எங்க மட்டும்தான் வரும்? நிறுத்தல் இடத்துல தான் வரும். நிறுத்தக்கூடிய இடத்தில்தான் மத்து ஆறில் வரும். பாருங்க, கவனிங்கம்மா. அதாபுன் என்ற வார்த்தையை நிறுத்தும் போது தற்காலிகமாக இங்க என்ன கொண்டு வர வேண்டும்? சுக்குன் கொண்டு வர வர வேண்டும். அந்த அடிப்படையில இங்க ஓதும் போது எப்படி ஓதணும்? அதாப்.
عذاب.
இங்க வரக்கூடிய மத்தின் பெயர் என்னமா? காலிதூன்.
قالوا.
பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இன்னைக்கு இவ்வளவுதான் நாம தஜ்வீதுல படிச்சிருக்கிறோம். இன்னைக்கு நாம தஜ்வீதுல படித்த பாடங்களில் மிக முக்கியமானது மத்துடைய பாடமாகும். மத்துடைய பாடமாகும். சரிங்களாமா?
ம்.
மத்து எத்தனை வகை இருக்குதுமா? சொல்லுங்க.
இரண்டு வகை.
ரெண்டு வகை.
இரண்டு வகை.
மத்து அஸ்லி, மத்து ஃபர்இ.
மத் அஸ்லி, மத் ஃபர்இ.
மத்து ஃபர்இ எத்தனை வகையா இருக்குது?
நாலு வகை.
நான்கு வகை. மத்து அஸ்லியுடைய எழுத்துக்கள் எத்தனை? மூன்று.
மூன்று.
அல் அலிஃபுல் மத்தியா சொல்லுங்க.
அல் அலிஃபுல் மத்தியா,
அல் யாஉல் மத்தியா,
அல் யாஉல் மத்தியா,
அல் வாவுல் மத்தியா.
அல் வாவுல் மத்தியா.
மத் ஃபர்இ நான்கு வகை.
மத் ஃபர்இ.
மத் முத்தசில்,
மத் முத்தசில், மத் முன்ஃபசில்,
மத் முன்ஃபசில், மத் லாசிம்,
மத் லாசிம்,
மத் ஆரித்.
மத் ஆரித்.
சரிங்களா? மறக்க மாட்டீங்களே? இதற்கு முன்னால படித்த சட்டம் என்ன? ஹம்சத்துல் வஸ்ல். ஃபிஅலுக்கு முன்னால் வரக்கூடிய ஹம்சத்துல் வஸ்லின் சட்டத்தை தெரிந்து கொண்டோம். ஃபிஅலுக்கு முன்னால் வெர்புக்கு சில வினைச்சொற்களுக்கு முன்னால் வரக்கூடிய ஹம்சத்துல் வஸ்லின் சட்டம் என்ன? மூன்றாவது எழுத்தை கவனிக்கணும். மூன்றாவது எழுத்துல ஃபத்ஹா கஸ்ரா இருந்தா ஹம்சத்துல் வஸ்லுக்கு என்ன கொடுக்கணுமா? ஃபத்ஹா கொடுக்கணும்.
كسرة.
தம்மா இருந்தா என்ன கொடுக்கணும்? தம்மா கொடுக்கணும். உதாரணமாக உஸ்ஜுத், இக்ரா
اقرأ.
என்பதை போல. இது மிக முக்கியமான ஒரு சட்டமாக இன்னைக்கு படித்த சட்டம். அதே போல தமீருல் ஹாவுடைய சட்டம் படித்தோம். தமீருல் ஹாவை நீட்டக்கூடிய இடத்துக்கு பெயர் என்ன? மத்து சிலா சுகுரா என்றும், தமீருல் ஹாவுக்கு அடுத்ததாக நீட்டக்கூடிய இடத்துல ஹம்சா வறுமையானால் மத்து சிலா குப்ரா என்றும் சொல்லப்படும்.
صغرى.
இன்னைக்கு படிச்சதுல மிக முக்கியமான பாடங்கள் இது. அதே போல அல் அலிஃபு சகீராவும் படிச்சோம். அல் அலிஃபு சகீரா.
صغير.
சரிங்களா?